சூட்சமத்துலேயும் சரி இயல்புலையும் சரி சபை உருவாதுக்கு எத்தனையோ தியாகங்களை எல்லாம் சித்தர்களும் தேவர்களும் முருகப்பெருமானும் சிவபெருமானும் எல்லாரும் செஞ்சு இப்போ இயல்பில் வந்து, ஏன்னா களி அவளை மோசமான யுகங்கிறதுனால அவளுக்கு ஒரு இடம் கூட தேடி உட்காரக்கூட இடம் இல்லை கலியுகத்தில் தேவர்களுக்கும் சித்தர்களுக்கும். அவங்க அகத்திய பெருமான இடத்த கண்டுபிடிச்சேன்னு சொல்லுதாங்கல்ல, கண்டுபிடிச்சி உட்காந்து இயல்பில் சபையை வளர்க்கறதற்கு அவ்வளோ விஷயங்களும் பிரபஞ்சம் இங்கே இருக்க சீடர்களுக்கு ஃபுல்லாக தெரியும். எப்படி களி எப்படி ஆட்டம் போடும், தலைவிரி கோலமாக அது எப்படி நிற்கும், சின்ன சின்ன விஷயங்களை கூட செய்ய விடாமல் அது எப்படி இருக்கும். இங்கெல்லாம் இருக்குது, முருகப்பெருமான் படம் இருக்குது, சிவபெருமான் படம் இருக்குது, சித்தர்கள் படம் இருக்குது. இருந்தாலும் அந்த களிக்குள்ளே போய் தர்ம யுகத்தை மலரச் செய்யறதுக்கு அரும்பாடுபட்டு வந்து இயல்பில் வந்து சின்ன சபையை அமைச்சாலும் சூட்சமத்தில் ஈரேழு 14 லோகங்கள்லையும் அற்புதமாக தர்ம யுகத்தை மலரச் செய்யறதுக்கான அற்புதமான பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் இந்த பிரபஞ்ச வேல் பகிர்வு தினம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குது. அதனால் எல்லாருமே அன்றைய நிகழ்வில் வாங்க. அன்னைக்கு தர்ம யுத்தம், அதாவது அந்த களிக்கும் தர்ம யுகத்துக்கும் ஒரு இது நடந்து அன்னைக்கு ஒரு தளம் அமைச்சிட்டாங்க. அதாவது இடம் பிடிப்பாங்கல்ல, அந்த இடம் பிடிச்ச மாதிரி அந்த அந்த தளத்தில் கலியுகத்தில் வந்து ஒரு இடம் பிடிச்சாச்சு. அதே ஒரு பெரிய விஷயம். அன்னைக்கு அதை வந்து பறைசாட்டுதாங்க. இப்படி வந்து வெற்றி ஆட்சியை பறைசாட்டுறத மாதிரி நம்ம அப்படி நினச்சிக்கிட வேண்டியதான். சூட்சமத்தில் ஈரேழு 14 லோகமும் அதிரப்போகுது அன்னைக்கு. அதிர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதிலிருந்து இடைவிடாது அதிரப்போகுது. அதுக்கு பிறகு கிளைச்சபைகள் அதெல்லாம் சீடர்கள் எல்லாமே வந்து அன்னைக்குலேருந்து இயல்புலையும் பெருக ஆரம்பிச்சிருவாங்க. அங்கங்கே தெரிய ஆரம்பிச்சிரும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விஷயங்கள். குற்றாலம், அதுக்கடுத்து அங்கே கூட்டம் போட்டது, இங்கே கூட்டம் போட்டது, அப்படியே பைய பிரபஞ்சம் முழுவதும் சபை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உயர ஆரம்பிச்சிருச்சு. கோயில்பட்டியில் கூட்டம் போட்டது, அந்த கிராமத்தில் போய் கூட்டம் போட்டது, எல்லா விஷயங்களுமே ஒவ்வொரு நிகழ்வாக ஒவ்வொரு நகர்வாக ஒவ்வொரு படிநிலையாக வந்து கருதப்படுது இயல்பில். ஏன்னா சூட்சமத்தில் சொல்லிட்டாங்களா பார்த்துட்டு எல்லாரும் அந்த அந்த ஆள் கூட பார்த்துருக்காரு. அதனால் இவ்வளோ கூக்குரல் போடுதாங்களே சின்ன சபைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு. இந்த வளாகம் இது பிரபஞ்ச வளாகம்னு உங்களுக்கு தெரியும். இங்கே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுனா நிறைவேறினதான். ஏன்னா எல்லாம் இங்கே உட்காந்து எல்லா விஷயமும் இங்கேருந்து பண்ணிக்கிட்டு இது சூட்சமம் கைலாயன்றாங்க. முருகப்பெருமான் தான் பிரபஞ்ச மன்னனா முடிசூடி அவரோட தர்பார் இறை தர்பார்னு சொல்லப்படுது. இங்கே எடுக்கக்கூடிய காலதேவனை இங்கே கேட்டு தான் பணியை செய்தார், பிரபஞ்ச பணி ஆட்டுதாருன்னு சொல்லப்படுது. இப்படி எட்ட தர்மராஜனே இங்கே வந்து தன்னோட தொழிலை கொடுத்துட்டு உட்கார்ந்து தவம் பண்ணதை தேவேந்திர பெருமானை, இதெல்லாம் என்ன சூட்சமம் பிரபஞ்ச சபைன்னு இதுக்கு மேலே என்ன எடுத்துக்காட்டு சொல்ல முடியும்? தேவேந்திரனே தேவர்களோட தலைவரை அவரே வந்து வந்து இங்கே உட்காந்து தவம் இருந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இங்கே என்ன நிகழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு வரக்கூடிய சீடர்கள் உணரணும்.
அது அங்கே நடந்துக்கிட்டு இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, அங்கே சகதியாக இருக்குது, இங்கே இதாக இருக்குது, அதாக இருக்குது. அதெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே போய் தவம் இருக்க போன இடங்கள்ல எல்லா விஷயங்களும் நடத்தான் சரி. மழை வருது, இயற்கை சீற்றங்கள் இருக்க தான் செய்யும். எல்லாத்தையும் தாண்டி சபையோட வடிவத்தை, தன்மையை, உயர் சூட்சமத்தை யாரெல்லாம் கண்டுக்கிடுதீங்களோ அவங்க வந்து அந்த நிலையை, அந்த பாக்கியத்தை, அந்த அற்புதத்தை, அந்த அனுகிரகத்தை கட்டாயம் பெற்று நிற்பீங்கன்னு சொல்லி எல்லாம் இத்தனை வருடங்களாக இங்கே வந்து சபைகளோட சீடர்களோட அந்த புலம்பல் தெரியும். அதான் வந்துக்கிட்டு இருந்தால் ஏற்ற இறக்கங்கள் இயல்பு வாழ்க்கையில். வந்த உடனே எல்லாம் நேர் செய்யணும், சரி செய்யணும் அப்படிங்கிறத விட்டுட்டு சபை என்ன சொல்லுது, சித்தர்கள் என்ன சொல்லுதாங்க, நம்பு நடக்கும் அப்படிங்காங்க. நம்பிக்கையோட பயணப்படையில் நடந்துக்கிட்டு இருக்குது. எத்தனையோ குடும்பங்கள் வெற்றி கழிப்பில் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்காங்க சபையோட சீடர்கள். வந்த உடனே சில விஷயங்கள் நடந்தால் ஆகணும்னா எல்லாம் நீ செஞ்ச தப்புக்கு சபை சரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் உன்னைய சரி பண்ண முடியும். வெப்பப்படுத்தி உன்னைய வளைச்சி வச்சுக்கிட்டு இங்கே வந்து வெப்பப்படாமல் என்னை நிமித்துருன்னா ஒடிஞ்சு தானே போகும். நல்லா இந்த வினைக்குள்ளே கலியுகத்தில் வந்து நீ அதோட முன் ஜென்ம நிலைகளில் செஞ்ச விஷயங்கள், செஞ்ச தவறுகளால் உன்னை வடிவமைச்சிருக்காங்க. மடி வடிவம் கொடுக்குன்னா உன்னை வெப்பப்படுத்தினா தானே. ஒரு பொருளை வந்து இன்னொரு பொருளாக மாற்றும் போது வெப்பப்படணும், உருக்கணும், எல்லா விஷயங்களும் செஞ்சால் தானே மறுவடிவம் போடும். அதுதான் சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு சரணாகதி அது கொஞ்ச நேரம் சும்மா இருக்கணும். துள்ளி குதிச்சுக்கிட்டே இருந்தால் என்ன செய்ய முடியும்? அவங்க கையில் எடுக்க முடியாது. அப்போ வடிவம் கொடுக்க முடியாது. இப்போ கல் வந்து சும்மா இருந்தால் தான் சிலையாக்க முடியும். அங்கிட்டு இங்கிட்டு அதை ஆடிக்கிட்டே இருந்தான்னா ஆசை அங்கே எங்கிட்டு கொண்டு அதை சிற்பி கொண்டு அந்த ஒளியை வைக்க முடியும்? அடி தாங்கணும். அந்த விஷயங்களை இங்கே சூட்சமாக சொல்லப்படுது. தாங்கினவங்க உயர்ந்துதாங்க, சிலையாக வடிவம் பெற்றுதாங்க, அற்புதமான பொருளாக வடிவம் பெற்றுதாங்க, தன்மையாக வடிவம் பெற்றுதாங்க. ஆனால் வந்த உடனே இங்கே புண்ணியம் கொடுக்கப்படுது. புண்ணியம் கொடுக்கப்படுது, போனஸ் மாதிரி, ஒரு பரிசு மாதிரி, நீ சபையை தேடி வந்துட்டியா அப்படின்னு ஒரு 2-3 வெற்றிகள் உங்கள் கண்ணில் காமிப்பாங்க. அதிலே உஷாராயிக்கணும். திருப்பி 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 வந்து போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது சித்தர்களோட தலையில் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் எல்லா விஷயங்களும் சிவபெருமானா ஏன் சும்மாவாக இருக்கார்? அவருக்கு வரக்கூடிய இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் அவர் சகிச்சுக்கிட்டு தான் தவம் இருக்கார். அவன் பிரபஞ்சத்தை இயக்கிட்டு இருக்கார். அப்போ நம்மெல்லாம் எல்லா விஷயங்களோடு சேர்ந்து தான் நல்லா வெற்றி. எங்கே இந்த ட்ரெக்கிங், இந்த இங்கெல்லாம் மலையேறு வீரர்கள் இருக்காங்க, அங்கே போகிறவங்க இங்கே போகிறாங்க, எல்லாம் போய் கொடி நட்டுதாங்க. அதுக்கு முன்னாடி எத்தனை கஷ்டங்கள் பட்டிருக்காங்க. உயர் நிலையை அடையணும்னா சில சில சின்ன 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 விஷயங்களை கடந்து போகணும். எனக்கு பஸ்ஸு கிடைக்கல, எனக்கு வண்டி இல்லை, கார் இல்லை, நான் இங்கே வர முடியாது, அங்கே வரணும். அதுக்கு அங்கே சபையில் எல்லாத்துக்கும் வழி இருக்குது. நீ சரணாகதி ஆகலை, இந்த பொருளே இருந்து பார்த்து நீ பயணப்பட்டுக்கலாம், இங்கே வர வேண்டாம், நீ இருக்கிற எல்லையிலே இருந்து பயணப்பட்டு வரலாம் அப்படிங்கிறது. டிடி அது போட சொன்னது போடலையா?
அப்படிங்கிற சொல்லி எல்லாரும் வேறு என்ன இன்றைய கண்ணை காட்சிகள் யாரும் சொல்லலையா? உங்களுக்கு வரலையா? யாருக்கும்? ம்.